வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அடுத்த ரிசல்ட்டு நமக்கு வந்து இன்றைக்கி ஆல் போர்டு அஞ்சு வெற்றி கிடச்சிருக்கும். அதே மாதிரி பிசிலேயே என்னமோ ஐம்பது வெற்றி கிடச்சிருக்குது. இருந்தாலும் வெற்றி ஓரளவு கிடச்சிருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கெஸிங்கு பார்க்கலாம். இருபத்தி ஒன்றாந்தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது கோயிலில் தான் குழுக்கள் தான் பார்க்க போகிறோம். இருபத் சாரி இருபத்தி ரெண்டாந்தேதிக்குள்ள சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டேன். இருபத்தி ரெண்டாந்தேதிக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குழு நடைபெறு ட்ரா வந்து காருண்யா உள்ள ட்ராக் உள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து அறநூற்றி ஐம்பத்தி ஒம்போதாவது குழுக்கள் தான் நம்ம வந்து கெஸிங்கு பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேரளாக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஆள் போர்டு என்ன கொண்டு வரேன்னு பாருங்கள். நாங்கள் என்ன சொல்கிறோன்னு உங்களுக்கு புரியும். ஆள் போர்டு ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சு ஜீரோ நாலு போர்டில் கொண்டு வந்திருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஆறு போர்டு அஞ்சு ஜீரோ நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம சேனல் ஓரளவுக்கு வின்னிங் ரெகுலராக கிடைக்கிதான். ரொம்ப ரொம்ப வெற்றி சந்தோஷமாக இருக்குது, வெற்றி கிடைக்கிதான். அப்புறம் பாருங்கள், ஆல் போர்டு பாருங்கள் அஞ்சு ஜீரோ நம்ம சேனலை வந்து கொண்டு வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள் friends, A board, B board, C board என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டு ஜீரோ ஆறு, பி போர்டு அஞ்சு, சரி ஃப்ரெண்ட்ஸ், பி போர்டு ஜீரோ எட்டுன்னு கொண்டு வந்து சி போர்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒம்பது ஏழுன்னு கொண்டு வந்திருக்கிறோம். ஏ போர்டு பாருங்கள் ஜீரோ ஆறுன்னு கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு ஜீரோ எட்டுன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு ஒம்பது ஏழுன்னு கொண்டு வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சரிங்களா? பாருங்கள், நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக்கு தட்டி விட்ருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
அப்புறம் பாருங்கள், மூணு நம்பரு விளையாடுறவங்க பாருங்கள், என்ன நம்பரை கொண்டு வரப்புன்னு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், ஐநூற்றி முப்பத்தி மூணு, அறநூற்றி இருபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு நம்பர் விளையாடுறவங்களும் பாருங்கள். ஐநூற்றி முப்பத்தி மூணு, அறநூற்றி இருபத்தி ரெண்டு, அறநூற்றி அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நானூற்றி எண்பத்தி ஆறு, நானூற்றி எழுபத்தி ஏழு. ஃப்ரெண்ட்ஸ், மூணு நம்பர் விளையாடுறவங்களும் பாருங்கள். ரொம்ப கொண்டு வரல, ஒரு அஞ்சே நம்பர் தான் நம்ம கொண்டு வந்துருக்கணும். அஞ்சு நம்பர் போட்டாலும் நூற்றம்பது ரூபா தான் டிக்கெட்டு வரும், கூட வராது. நூற்றம்பது ரூபா தான் வரும். வின்னிங் கிடச்சாலும் கிடச்சிடலாம். ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது, அதனால சொல்கிறோம். ஓகேங்களா? ரொம்ப கொண்டு வர நம்பர் கம்மியாக தான் கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். வின்னிங் கொடுக்க தான் நினைக்கிறோம், இருந்தாலும் மிஸ் ஆயிடுது. நம்ம நம்ம சேனல் வந்து ரெகுலராக சப் பாருங்கள். ரெகுலராக வின்னிங் அடிச்சிடலாம். வாரத்தில் ஒரு வின்னிங்னாச்சும் கிடச்சிரும், அடிச்சிடலாம், பயப்பட வேண்டாம். இல்லாட்டி ஏபிபிசிஎஸ்லாச்சும் வின்னிங் கிடச்சிரும், மிஸ் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால சொல்கிறோம். அப்புறம் பாருங்க, ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்கள் பாருங்கள். கொண்டு கொண்டு வர போகிறோம். நல்லா கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். பற்றி நாங்கள் என்ன சொல்கிறோன்னு புரியும். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு என்ன நம்பரை போ கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சரிங்களா? எழுபத்தி ஏழு, அறுபத்தி ஆறு, ஐம்பத்தி அஞ்சு, இருபத்தி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு எழுபத்தி ஆறு, அறுபத்தி ஆறு, ஐம்பத்தஞ்சு, இருபத்தி ரெண்டு. நாளைக்கு டபுள்ஸ் தான் வரலாம். ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. அதனால சொல்கிறேன், எது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து போட்டு நீங்கள் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சரிங்களா? அப்புறம் பாருங்க, டபுள் ஜீரோ முப்பத்தி மூணு, ஜீரோ ஆறு இருபத்தி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு டபுள் ஜீரோ முப்பத்தி மூணு ஜீரோ ஆறு இருபத்தி ரெண்டு எட்டே நம்பர் தான் ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களை கொண்டு வந்துருக்கோம். ரொம்ப கொண்டு வரல, கம்மியான நம்பர் தான் கொண்டு வந்துருக்குறோம். அதிகமாக கொண்டு வர நினைக்கலை. ஏன்னா ரொம்ப அதிகமாக கொடுத்து பத்து நம்பர் இருபது நம்பரை கொடுத்து வின்னிங் கொடுத்தா கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு கம்மியான நம்பர் தான் கொண்டு வர நினைக்கணும். அப்போ தான் நீங்களும் போடுறதுக்கு கொஞ்சம் வருத்தப்பட மாட்டீங்க, ஓரளவுக்கு கிடைக்கும், மிஸ் ஆகாது. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு ஒரு பாருங்கள், கொடுத்துருக்கோம், நல்லா தெளிவாக பாருங்கள். அப்போ தான் வின்னிங் அடிக்கலாம், இல்லாட்டி மிஸ் ஆயிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாலு நம்பர் விளையாடுறவங்களும் பாருங்கள், என்ன நம்பரை கொண்டு வரப்போன்னு நல்லா நீங்களே பாருங்கள். அப்போ என்ன நம்பர் புரியும். நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு பன்னெண்டு தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தி எட்டு அறுபத்தி ஒன்று. நாலு நம்பர் விளையாடுறவங்களும் பாருங்கள். நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு பன்னெண்டு தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தி எட்டு அறுபத்தி ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீங்களே பாருங்கள், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும், மிஸ் ஆகாது. அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாட்ஸ் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், பாட்ஸில் கொண்டு வர போகிறோம், என்ன நம்பரை கொண்டு வரப்போன்னு பாருங்கள். ஜீரோ நாற்பத்தி ஆறு பாட்ஸு கொண்டு வந்திருக்கிறோம். அப்புறம் பாருங்கள், நு முந்நூற்றி முப்பதுன்னு பாட்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். ஓகேங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
நூற்றி முப்பத்தி ஆறு பாட்ஸ் கொண்டு வந்துருக்கோம். ரொம்ப நம்ம வந்து பாட்ஸில் மூணே நம்பர் தான் கொண்டு வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஜீரோ நாற்பத்தி ஆறு பாட்ஸ், முந்நூற்றி முப்பது பாட்ஸ், நூற்றி முப்பத்தி ஆறு பாட்ஸில் கொண்டு வந்திருக்கிறோம். ரொம்ப ரொம்ப வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? சரிங்களா? அப்புறம் பாருங்கள், சப்போர்ட்டுக்கு நம்பர் கொடுப்போம், அதில் வின்னிங் கிடச்சிரும். இருந்தாலும் ஒரு சப்போர்ட்டுக்கு தான் நம்பர் கொடுக்குறோம், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? சரிங்களா? பாருங்கள், A board zero, B board எட்டு, சி போர்டு ரெண்டு. சப்போர்ட்டுக்கு தான் நம்ம வந்து கொண்டு வந்துக்கிறோம். ஏ போர்டு பாருங்கள் ஜீரோ, பி போர்டு எட்டு, சி போர்டு ரெண்டு. கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒரு கெஸிங்கு தான், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து சப்போர்ட் கொடுக்குறோம், ஓரளவுக்கு வின்னிங் அடிச்சிடலாம், மிஸ் ஆகாது. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக்கை தட்டி விட்டுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி. நம்ம சேனலை வந்து ஏஎஸ் எஸ்ஏ நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா ஒரு வின்னிங்கெலாம் கொடுக்க முடியும், எங்களால் நல்லா கெஸிங் ஆர்டர் பண்ணி போட முடியும். அதனால சொல்கிறோம் அதனால சொல்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறந்தாமல் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. வாட்ச் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.